இந்த தீவில் அபூர்வ மூலிகையா? அது என்னவென்று கூறு பைராகி என்றான் மகேந்திரன். அவனுக்கு அது புதிய செய்தியாக இருந்தது. அந்த மூலிகையின் பெயர் என்னவென்று தெரியவில்லை. இந்த தீவை சேர்ந்த ஒரு நபர்தான் அந்த மூலிகையை பற்றிய கதையை சொன்னார். ஆடு ஒன்றை அடித்து அதன் கறியை பங்கு பிரித்த பொழுது அந்த நபர் தன் பங்கு கறியை அருகே இருந்த செடியின் இலையில் பொதி செய்து கட்டி வைத்தாராம். வீட்டிற்கு வந்து பொதியை பிரித்து பார்த்தபொழுது தனித்தனி கறித்துண்டுகள் ஒன்று சேர்ந்து ஒரே கறி உருண்டையாக மாறியிருந்ததாம். பிறகு அந்த செடியை அதன் நிலையை எவ்வளோ தேடியும் கிடைக்கவில்லையாம். அந்த செடியை கண்டுபிடித்து விட்டால் துண்டாகும் அவயங்களை திரும்ப இணைத்து விடலாம் என்று நினைக்கிறேன் என்றான் பைராகி. இந்த கதையை நீங்க முழுசா கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஈரோடு கார்த்திக் அவர்கள் எழுதிய ரகசிய தீவு என்ற கதையை கேளுங்க. அந்த லிங்கை வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்றேன். அதை கிளிக் பண்ணி முழு கதையும் கேளுங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.